கொண்டாச்சு தி சென்னை சில்க்ஸின் மெகா கோம்போ சே சம்மர் சில் அவுட் சே இந்தியா பாகிஸ்தான் யுத்தம் பற்றிய இறுதி பதிவிது இரண்டு நாடுகளும் மேற்கொண்டு வருகின்ற பரப்புரைகளை கடந்த ஒரு பார்வை சில சந்தேகங்கள் இந்த யுத்தத்தில் உண்மையின் தரிசனம் எடுத்திருந்த நிலைப்பாடு தான் இன்றைய நிகழ்ச்சி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே போர் பதற்றம் ஆரம்பமாகி பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத இலக்குகள் மீது இந்தியா எந்த நிபுணமும் தாக்கலாம் என்ற எதிர்பார்ப்புகள் அதிகரிக்க ஆரம்பித்ததைத் தொடர்ந்து தங்களிடம் உள்ள அணுவாயுதங்கள் பற்றி பேச ஆரம்பித்திருந்தார்கள் பாகிஸ்தான் தலைவர்கள் எந்த ஒரு தரப்பு அணுவாயுதங்கள் பற்றி பேச ஆரம்பிக்கின்றதோ அந்த தரப்பு பலவீனமாக இருக்கின்றது என்று அர்த்தம் ஒரு மரபு ரீதியிலான யுத்தத்தில் தன்னால் வெல்ல முடியாது என்று எப்பொழுது ஒரு நாடு நினைக்கின்றதோ அப்பொழுதுதான் அது அணுமாயுதங்கள் பற்றி சிந்திக்கும் மரபு ரீதியிலான படைப்பலத்தை கொண்டு எதிரியை தன்னால் வீழ்த்திவிட முடியும் என்று ஒரு நாட்டிற்கு தன்னம்பிக்கை இருக்கின்ற பட்சத்தில் அந்த நாடு அணுவாயுதம் பற்றி வாயை திறக்காது உதாரணம் இந்தியா பாகிஸ்தான் மீது அணுவாயுத தாக்குதலை நடாத்துவோம் என்று இந்தியா எப்பொழுதுமே கூறியது இல்லை அணுவாயுத தாக்குதல் கொண்டு இந்தியாவை தாக்கி அழிப்போம் என்று முன்னிய காலங்களில் பாகிஸ்தான் இந்தியாவை நோக்கி அறைகூவல் விட்ட சந்தர்ப்பங்களில் கூட வெறும் புன்சிரிப்புடன் அதனை கடந்து சென்றிருக்கின்றதே தவிர பதிலுக்கு நாங்களும் அணுவாயுதங்களால் தாக்குவோம் என்று அது ஆர்ப்பரிக்கவில்லை ஈராளமான அணுவாயுதங்களை தனதாக வைத்திருக்கின்ற அமெரிக்கா அணுவாயுதம் கொண்டு தாக்குவோம் என்று யாரையும் மிரட்டியது கிடையாது சோவியத் ஒன்றியம் அமெரிக்காவுக்கு மிக அருகில் கியூபாவில் அணுவாயுதங்களை கொண்டு சென்று நிலை நிறுத்திய போதுதான் அமெரிக்கா அணுவாயுதம் பற்றி சாடை மாடியாக கூறியதை தவிர அண்மையில் பாகிஸ்தான் மிரட்டியது போல அமெரிக்கா அணுவாயுதம் பற்றி கூறி தனது எதிரிகளை மிரட்டியது இல்லை தோல்வி பயம் வந்தால் மாத்திரம்தான் அணுவாயுதம் கொண்டு தாக்குவோம் என்ற எச்சரிக்கைகளை தேசங்கள் வெளியிடும் இஸ்ரேல் சந்தித்த போது தாம் அணுவாயுத தாக்குதலை மேற்கொள்ளப் போவதாக கோல்டாமியர் அம்மையார் அமெரிக்காவிடம் கூறியிருந்தார் தோல்விகள் நெருங்குகின்ற நேரங்களில்தான் அணுவாயுதங்கள் பற்றி நாடுகள் பேசும் கடந்த மூன்று வருடங்களுக்கு முன்னர் அணு பற்றிய எச்சரிக்கையை ரஷ்யா வெளியிட்டிருந்தது உக்ரைனுக்குள் ரஷ்யா நுழைய முற்பட்ட போது நீட் படைகள் நேரடியாக அங்கு களவரங்கம் சாத்தியத்தை தவிர்ப்பதற்காகத்தான் ரஷ்யா அணு ஆயுத எச்சரிக்கையை வெளியிட்டிருந்தது நீட்ரு படைகளுடன் நேரடியாக மரபு போர் முறையில் ரஷ்யாவினால் மோத முடியாது அதனால் தான் அது அணுவாயுதத்தை தனது வாயில் எடுத்திருந்தது அணுவாயுதம் என்பது எப்பொழுதுமே ஒரு கடைசி ஆயுதம்தான் எந்த ஒரு நாடு அணுவாயுதம் பற்றி ஆரம்பத்திலேயே பேசுகின்றதோ அப்பொழுதே போரில் வெல்ல மாட்டாது என்று அந்த நாடு நினைத்துத்தான் பேசுகின்றது என்பதுதான் அர்த்தம் ஆக பாகிஸ்தான் அணுவாயுதம் கொண்டு தாக்குவோம் என்று அறிகூவல் விடுத்தது என்பது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் யுத்தம் ஆரம்பமாவதற்கு முன்னதாகவே பாகிஸ்தான் பின்னடைவை சந்தித்து விட்டது என்பதை வெளிப்படுத்தி நிற்கின்றது அடுத்ததாக ஐந்து இந்திய விமானங்களை சுட்டு வீழ்த்திவிட்டதாக பாகிஸ்தான் கூறியிருந்தது பாகிஸ்தான் கூறியது எந்த அளவுக்கு உண்மை என்பது யாருக்கும் தெரியாது ஒன்று பாலக்கோட்டு சம்பவம் போல இந்திய விமானம் பாகிஸ்தான் கட்டுப்பாட்டு பிரதேசத்துக்குள் விழுந்திருக்க வேண்டும் அல்லது இந்தியா தனது விமானங்கள் சுட்டு விடுத்தப்பட்டதை ஒப்புக்கொண்டிருக்க வேண்டும் இந்த இரண்டுமே நடைபெறவில்லை கடந்த முறை போலல்லாமல் இம்முறை இந்திய விமானங்கள் அத்தனையும் இந்திய எல்லைகளுக்குள் பறந்தபடியே ஏவுகணைகளை வீசியதால் ஒருவேளை அவைகள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருந்தாலும் இந்திய பகுதிகளுக்குள் தான் விழுந்திருக்க வேண்டும் அப்படியானால் இந்தியா தனது விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன என்று கூறும் வரை பாகிஸ்தானின் கூற்றை என்று எடுத்துக் கொள்ள முடியாது அதேவேளை பாகிஸ்தானின் கூற்றை இந்தியா இதுவரை மறுதளிக்கவில்லை என்பதையும் இங்கு நாம் கவனத்தில் வேண்டும் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் மோதல் தவிர்ப்பு நடைமுறைக்கு வந்ததன் பின்னர் கடந்த பன்னிரெண்டாம் தேதி நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இந்திய விமானப்படை உயரதிகாரி அதிகாரி மார்ஷல் ஏ கே பாரதியிடம் இந்திய வான்படையின் ரஃபாயல் ஃபைட்டர் ஜெட் விமானங்கள் வீழ்த்தப்பட்டது பற்றி ஊடகவியலாளர் ஒருவர் கேள்வி எழுப்பியிருந்தார் அதற்கு பதில் வழங்கிய யாமாஷல் இந்திய விமானங்கள் எதுவுமே எதிரியால் வீழ்த்தப்படவில்லை என்றோ அல்லது பாகிஸ்தான் பச்சை பொய் கூறுகின்றது என்றோ கூறவில்லை மாறாக அந்த கேள்விக்கு யாமாஷலின் பதில் இப்படி அமைந்திருந்தது எந்த ஒரு சண்டையிலும் இழப்புகள் தவிர்க்க முடியாதவை நாங்கள் எங்களுடைய இலக்குகளை அடைந்து விட்டோமா என்பதுதான் இங்கு முக்கியம் நாங்கள் தற்பொழுது ஒரு யுத்த சூழலுக்குள் இருக்கின்றோம் எங்களுடைய இழப்புகள் பற்றி நாங்கள் கூறக்கூடிய தரவுகள் எதிரியை பலப்படுத்துவதாகவே அமைந்துவிடும் ஒன்றை மாத்திரம் என்னால் எமது இலக்குகளை நாம் அடைந்து விட்டோம் என்று அவர் கூறியிருந்தார் விமானங்கள் பற்றி கேட்கப்பட்ட போது விமானங்கள் பற்றி எதுவும் கூறாமல் எமது விமானிகள் அனைவரும் உயிரோடு இருக்கின்றார்கள் என்று பதில் வழங்கியிருந்தார் அவர் கூறியதில் இருந்து கேட்பவர்களால் அனுமானிக்கக்கூடியதாக இருக்கின்ற செய்தி என்னவென்றால் இந்திய இந்திய எல்லைக்குள் ஒருவேளை வான்படையின் விமானங்கள் விழுந்திருக்கலாம் ஆனால் விமானி உயிருடன் மீட்கப்பட்டிருக்கலாம் என்பதுதான் இது எவ்வாறு இருக்க இந்திய விமானங்களில் குறைந்தது ஒன்றாவது பாகிஸ்தானினால் சுட்டு வீழ்த்தப்பட்டிருப்பதாக மீட்குலகின் பிரதான ஊடகங்கள் அத்தனையும் செய்தி வெளியிட்டிருந்தன ஆபரேஷன் சிந்தூர் ஆரம்பிக்கப்பட்ட மறுதினமே இந்தியாவின் வான்படை பயன்படுத்திய பிரான்ஸ் தயாரிப்பான ரஃபாயல் வீழ்த்தப்பட்டிருந்தது என்பதை பிரான்ஸ் ஊடகங்கள் வெளியிட்டிருந்தன புலனாய்வு பிரிவை ஆதாரம் காண்பித்து பிரான்ஸ் ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருந்தன என்பது பிரான்சின் முக்கியமான விமான தயாரிப்பு நிறுவனமான டசால்ட் அவியேஷன் தயாரிக்கின்ற சண்டை விமானங்கள் இதுவரை ரஃபால் விமானங்கள் மேற்கொண்ட நடவடிக்கையிலும் விதமான இழப்பினையும் சந்திக்காத ஒரு விமானம் தனதாக பெற்ற சக்தி வாய்ந்த விமானங்கள் தான் இந்த ரஃபால் விமானங்கள் ஐரோப்பிய நாடுகள் உருவாக்கி வருகின்ற கூட்டு ராணுவத்தில் இணைத்துக் கொள்வதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட விமானங்கள் தான் இந்த ரஃபால் சண்டை விமானங்கள் பிரான்ஸ் தயாரிப்பான இந்த சக்தி வாய்ந்த சண்டை விமானம் யுத்தத்தில் தாக்கப்பட்டது என்றால் பிரான்சுக்கு அதனை விட அவமானம் வேறு எதுவுமே இருக்க முடியாது இந்த விமானத்தை கொள்வனவு செய்ய இருக்கின்ற பல நாடுகள் கூட எதிர்காலத்தில் இந்த விமானத்தை வாங்குவது பற்றி ஒன்றுக்கு இரண்டு தடவைகள் யோசித்தே முடிவெடுப்பார்கள் அதுவும் சீனா தயாரித்த ஒரு விமானம் பிரான்சின் ரஃபேல் சண்டை விமானத்தை சுட்டு வீழ்த்திவிட்டது என்கின்ற செய்தியானது பிரான்சுக்கு ஐரோப்பாவுக்கு மாத்திரமல்ல நேட்டோவுக்குமே மிகப்பெரிய அவமானம் தருகின்ற செய்தி ஆனால் அந்த செய்தியை பிரான்ஸ் ஊடகங்கள் துணிந்து வெளியிட்டிருந்தன பிரான்சின் புலனாய்வு பிரிவு அந்த தகவலை ஒப்புக்கொண்டிருந்தது இந்த இடத்தில்தான் பாகிஸ்தான் கூறுவது ஒருவேளை உண்மையாக இருக்கலாமோ என்கின்ற சந்தேகம் வருகின்ற வாரங்களில் உண்மையிலேயே என்ன நடந்தது என்கின்ற உறுதிப்படுத்தப்பட்ட செய்தி இந்திய நாடாளுமன்றத்தில் வெளியிடப்படும் என்றே எதிர்பார்க்கின்றோம் அடுத்ததாக பாகிஸ்தானின் கிரானா ஹில்ஸில் இருந்த ஒரு அணுவாயுத கடஞ்சியத்தை இந்தியா ஏவுகணை கொண்டு தாக்கிவிட்டதாகவும் அதனால் அங்கு அணுக்கசிவு ஏற்பட்டதாகவும் அந்த அபாய நிலை காரணமாகத்தான் அவசர அவசரமாக பாகிஸ்தான் யுத்த நிறுத்தத்திற்கு வந்ததாகவும் சில இந்திய ஊடகங்கள் தொடர்ச்சியாக செய்தி வெளியிட்டு வருகின்றன இந்திய ஆய்வாளர்கள் பலர் கூட இப்படியான ஒரு செய்தியை தொடர்ந்து வெளியிட்டு வருகின்றார்கள் பொதுவாகவே உலகில் எங்காவது அணுக்கசிவு ஏற்படுகின்றது என்றால் அது மிகப்பெரிய உலகச் செய்தி உலகின் அத்தனை ஊடகங்களுமே தலைப்புச் செய்தியாக வெளியிடுகின்ற அளவுக்கு முக்கியமான ஒரு செய்தி அது ஆனால் எனது அரவுக்கு எட்டிய வரையில் உலகின் எந்த ஒரு பிரதான ஊடகமுமே பாகிஸ்தானில் ஒரு அணுக்கசிவு ஏற்பட்டதை செய்தியாக வெளியிடவே இல்லை உலகில் அணுவாயுதங்களையும் அணுசக்தி சார்ந்த விடயங்களையும் கண்காணிப்பதற்காக வென்று பல அமைப்புகள் இருக்கின்றன The Committee on நியூக்ளியர் ரெகுலேட்டரி ஆக்டிவிட்டீஸ் The கமிட்டி ஆன் சேஃப்டி ஆஃப் நியூக்ளியர் இன்ஸ்டலேஷன்ஸ் The கமிட்டி ஆன் ரேடியேஷன் Protection அண்ட் பப்ளிக் ஹெல்த் The ரேடியேட்டிவ் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் கமிட்டி The நியூக்ளியர் சயின்ஸ் கமிட்டி The நியூக்ளியர் Law கமிட்டி இவைகள் உட்பட பல சர்வதேச அமைப்புகள் அணுவாயுத விடயங்களையும் அணுக்கசிவு போன்ற விடயங்களையும் அவதானிப்பதற்கென்றே செயற்பட்டு வருகின்றன இது போன்ற அமைப்புகளின் செய்தி வெளியீடுகள் அத்தனையையும் நாங்கள் ஆராய்ந்து பார்த்திருந்தோம் ஒன்றில் கூட பாகிஸ்தானில் ஒரு அணுக்கசிவு ஏற்பட்டதாக தகவல் எதுவும் வெளியாகியிருக்கவில்லை இந்திய ஊடகங்கள் வெளியிட்டு வருகின்ற அணுக்கசிவு செய்திகளில் இரண்டு முக்கியமான விடயங்கள் இருப்பதாக கூறினார் ஒரு மேற்குலக அவதானி முதலாவது அணுவாயுதங்களை தனதாக வைத்திருப்பதை ஏற்றுக்கொண்டுள்ள அத்தனை நாடுகளுமே தமது அணுவாயுதங்களை சேமித்து பாதுகாத்து வைத்திருக்கின்ற இடங்களை அணுவாயுதங்கள் தொடர்பான கண்காணிப்புகளை மேற்கொண்டு வருகின்ற சர்வதேச அமைப்பிடம் முன்னறிவித்திருக்க வேண்டும் அப்படி அறிவிக்கப்பட்ட அணுத நிலைகள் மீது எந்த ஒரு நாடும் தாக்குதல் நடத்த முடியாது கிரானா ஹில்ஸில் அணுவாயுதங்கள் இருந்து அந்த அணுவாயுதங்கள் மீது இந்தியா தாக்குதல் நடத்தி இருந்தால் அது மாறுதூரமான ஒரு சர்வதேச விதிமீறல் உலகையே ஆபத்தில் கொண்டு சென்று விடக்கூடியதான ஒரு குற்றம் இரண்டாவது ஒருவேளை அங்கு அணு ஆயுதங்கள் மறைத்து வைக்கப்பட்டிருப்பதை கண்காணிப்பு அமைப்புக்கு அறிவிக்காமல் பாகிஸ்தான் ரகசியமான முறையில் அதனை மறைத்து வைத்திருந்தால் அதுவும் பாகிஸ்தான் மேற்கொண்ட பாரதூரமான ஒரு குற்றம் இந்த இரண்டில் எது நடந்திருந்தாலும் அது சர்வதேச ஊடகங்களில் வெளிவந்து இன்றைக்கு உலகமே அதிர்ந்திருக்கும் ஆனால் இந்திய ஊடகங்களைத் தவிர வேறு எந்த ஒரு ஊடகமுமே இது போன்ற ஒரு அணுக்கசிவு செய்தியை இதுவரை வெளியிட்டதாக தெரியவில்லை இந்த விடயம் பற்றிய உண்மையும் அடுத்து வருகின்ற நாட்களில் வெளிவரும் என்றே எதிர்பார்க்கின்றோம் நிகழ்ச்சியை நிறைவு செய்வதற்கு முன்னதாக உண்மையின் தரிசனத்தின் பின்னூட்டங்களில் எமது உறவுகள் சிலர் இட்டு வருகின்ற சில பதிவுகளுக்கான பதிலை கூறிவிட்டு நிகழ்ச்சியை நிறைவு செய்ய விரும்புகின்றேன் ஈழத்தமிழர்கள் பாகிஸ்தானின் பக்கம் நிற்பதாக சிலர் கருத்திட்டு வருகின்றார்கள் உண்மையின் தரிசனம் பாகிஸ்தான் சார்பு நிலை எடுத்து வருவதாகவும் சில உறவுகள் விசனம் வெளியிட்டிருந்தார்கள் உண்மையிலேயே ஈழத்தமிழர்கள் பாகிஸ்தானுக்கு சார்பாக எந்த ஒரு நிலைப்பாட்டையும் எடுக்கவில்லை எடுக்கப் போவதும் இல்லை இந்தியாவைப் போலவே பாகிஸ்தானம் எங்களை அழிப்பதற்கு அனைத்து உதவிகளையும் வழங்கிய ஒரு நாடுதான் ஒன்றரை லட்சம் தமிழர்கள் கொல்லப்படுவதற்கு இந்தியாவை போலவே பாகிஸ்தானும் உதவி செய்திருந்தது உதவிகள் செய்தன என்பதை விட இந்த இரண்டு நாடுகளுமே ஈழத்தில் முள்ளிவாய்க்காலில் நேரடியாக களமாடியிருந்தன ஆனால் ஈழத் தமிழர்கள் இந்திய பாகிஸ்தான் யுத்தத்தில் இந்தியாவின் பக்கம்தான் உடற்பீதியாக நின்றார்கள் ஏனென்றால் தமிழ்நாட்டின் எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகள் அங்கே வாழ்ந்து வருவதன் காரணமாக யுத்தமேகம் இந்தியாவை சூழ்ந்து கொண்டிருந்த நேரங்களில் இங்கு புலம்பெயர் நாடுகளில் இளத்தமிழர்களின் ஆலயங்களில் இந்தியாவுக்கான சிறப்பு பிரார்த்தனைகள் பூஜைகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருந்தன கூட்டங்கள் உபவாச ஜெபக் கூட்டங்கள் என்று உலகத் தமிழர்கள் இந்தியாவின் வெற்றிக்காக முழங்கால் படியிட்டு கொண்டிருந்தார்கள் ஏனென்றால் இந்திய எல்லைகளில் நிற்பது எமது தமிழ்நாட்டு வீரர்கள் என்பது இங்குள்ளவர்களுக்கு தெரியும் ஈழத்தமிழர்கள் வெறுமனே திரைப்படங்களில் மாத்திரம் யுத்தத்தை பார்த்தவர்கள் அல்ல யுத்தத்தின் நடுவில் இருந்து அதன் கொடுமைகளை அணு வணுவாக அனுபவித்தவர்கள் கந்தக புகையின் மனம் எத்தனை கொடூரமானது என்பதை முகர்ந்து பார்த்து அனுபவித்தவர்கள் இரத்தத்தின் வாடை மனதை விட்டு அகல எத்தனை வருடங்கள் எடுக்கும் என்பது அவர்களது ஒட்டுமொத்த வாழ்க்கை பாடம் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் ஒரு யுத்தம் ஏற்பட்டால் அது எல்லைகளுடன் மாத்திரம் நின்றுவிடாது என்பதும் தமிழ்நாட்டின் எமது தமிழ் உறவுகளும் பாதிக்கப்படுவார்கள் என்பதும் எங்களுக்கு நன்றாகவே தெரியும் தமிழ்நாட்டில் உள்ள எமது உறவுகள் அவதி உருவதை ஒருபோதும் எமது மனம் ஏற்காது அவர்கள் எங்கள் ரத்தம் தமிழ் ரத்தம் தமிழ் ரத்தம் சிந்தப்படுவதை எங்கள் மனம் ஒருபோதும் தாங்க மாட்டாது நாங்கள் போது எங்களோடு சேர்ந்து நின்று அழுதவர்கள்தான் எங்களுடைய தமிழ்நாட்டு உறவுகள் நாங்கள் அழிக்கப்பட்ட எங்களை மீட்க கடலுக்குள் இறங்கியவர்கள் அவர்கள் நாங்கள் வாழ வேண்டும் என்பதற்காக தங்களை அகதியாக்கியவர்கள்தான் தமிழ்நாட்டு உறவுகள் இந்த தலைமுறைக்கு தெரிந்திருக்குமோ தெரியவில்லை ஈழத்தமிழர்களுக்காக இருபத்தி ஒரு தமிழ்நாட்டு தமிழர்கள் தமிழ்நாட்டில் தீக்குளித்து இறந்துள்ளார்கள் இந்தியாவை எமது தாய் தமிழ் உறவுகள் வாழ்கின்ற ஒரு தேசமாகவே பார்க்கின்றார்கள் ஈழத்தமிழர்கள் உறவுகளுக்கு அழிவை ஏற்படுத்த விளைகின்ற பாகிஸ்தானை ஈழத்தமிழர்கள் ஆதரிக்க மாட்டார்கள் இந்தியா என்கின்ற தேசம் சிங்களத்திற்கு நிகராக நின்று ஈழத்தமிழர்களை துன்புறுத்தியது என்பது உண்மைதான் இந்திய படை ஈழ மண்ணில் நின்று ஈழத்தமிழ் பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்த அந்த அவலமாகட்டும் முள்ளிவாய்க்காலில் சிங்களத்துடன் கைகோத்து எங்களை அழித்ததாகட்டும் காங்கிரஸ் ஆட்சி செய்த இந்தியா எங்களை வஞ்சித்த தருணங்கள் இருளம் மோடியின் ஆட்சியும் எங்களை அழித்துக் கொண்டிருக்கின்ற சிங்களத்துடன் தான் கைகோத்து நிற்கின்றதே தவிர ஈழத் தமிழர்களுடன் அல்ல ஆனாலும் இந்தியா எங்களது தந்தையர் தேசம் எங்களுக்காக நிற்க வேண்டிய எங்களுடைய தந்தையர் தேசம் எங்களுடன் எங்களுக்கு சார்பாக நிற்கவில்லை என்கின்ற கவலையும் ஆதங்கமும் கோபமும் எங்களுக்கு இருக்கத்தான் செய்கின்றதை தவிர பாகிஸ்தானா இந்தியாவா என்றால் ஈழத்தமிழரின் நேசம் இந்தியாவை நோக்கித்தான் ஏனென்றால் எங்கள் பாசத்திற்குரிய தமிழ்நாடு இந்தியாவில் தான் இருக்கின்றது என்பதற்காக உண்மையின் தரிசனத்தை எடுத்துக்கொண்டால் ஒரு தமிழனாக இந்தியா தான் வென்று விட வேண்டும் என்பதுதான் எனது விருப்பமும் பிரார்த்தனையும் ஆனால் ஒரு ஊடகவியலாளராக எனது பார்வை எப்பொழுதுமே ஒரு பேர்ட்ஸ் வியூவில் தான் இருக்கும் உண்மையின் தரிசனம் அந்த நிலைப்பாட்டில்தான் இந்திய பாகிஸ்தான் யுத்தத்தை அணுகியது பகல்காம் தாக்குதல் முதல் கொண்டு யுத்த நிறுத்தம் அறிவிக்கப்படும் வரை ஒற்று நிகழ்ச்சி கூட இந்திய தரப்பின் யுத்த முன்னெடுப்புகளுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய விதமாக அமைந்துவிடக் கூடாது என்பதில் நாங்கள் மிகவும் கவனமாக இருந்தோம் யுத்த நிறுத்தம் அறிவிக்கப்பட்ட பின்பாவது உண்மையை தேடி நாம் பயணிக்கவில்லை என்றால் அது ஊடகத்துறைக்கு நாங்கள் செய்கின்ற மிகப்பெரிய துரோகமாகிவிடும் இதுதான் உண்மையின் தரிசனத்தின் நிலைப்பாடு तो चेन्नई सिल्क, सिल्क मेगा कोम्बो से समर चिल आउट से